இன்றைக்கி பார்க்க போகிற ஃபர்ஸ்ட் நியூஸ் என்னன்னா, ஆல்ஃபபெட்டோட ஷேர் ப்ரைஸ் ரேலி ஆனதுனால லாரி பேஜ் வந்து வேர்ல்ட் செகண்ட் ரிச்சஸ்ட் பர்சன் ஆகியிருக்காரு. நேற்று வீடியோவில் தாங்க பார்த்தோம், லாரி பேஜ் வந்து வேர்ல்ட்ஸ் ஃபோர்த் ரிச்சஸ்ட் பர்சனாக இருந்தார். கூகுளோட இன்னொரு கோ ஃபவுண்டரான சர்கே பிரினோட நெட்ஒர்த்தும் இன்க்ரீஸ் ஆனதுல அவர் வந்து வேர்ல்ட்ஸ் தேர்ட் ரிச்சஸ்ட் பர்சன் ஆகியிருக்காரு. ஆல்ஃபபெட்டோட ஷேர் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆனதுக்கு ஒரு பிரைமரி ரீசன் என்னன்னா, ஃபேஸ்புக்கோட பேரண்ட் கம்பெனியான மெட்டா வந்து கூகுளோட ஏஐ சிப்ஸ் வந்து அவங்களோட டேட்டா சென்டர்ஸ்ல யூஸ் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. ஃபோர்ப்ஸோட பில்லியனர் லிஸ்ட் படி லாரி பேஜோட நெட்வொர்த் வந்து $267.5 பில்லியன் இருக்கு. அண்ட் சர்கே பிரினோட நெட்வொர்த் வந்து $250.5 பில்லியன் இருக்கு. இதுக்கு முன்னாடி தேர்ட் பிளேஸ்ல இருந்த ஆரக்கலோட லாரி எலிசன் வந்து இப்போ ஃபோர்த் பிளேஸ்ல இருக்காரு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா, சாஃப்ட் பேங்கோட சிஇஓ ஆன மாசியோஷி சன்னோட நெட்வொர்த் வந்து நியர்லி $5 பில்லியன் வந்து இறங்கியிருக்கு. இது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, கூகுள் வந்து ரீசெண்டாக அவங்களோட ஜெமினி 3 ஏஐ மாடல் வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. இதனால பார்த்தீங்கன்னா, சாட் ஜிபிடியோட பேரண்ட் கம்பெனியான ஓப்பன் ஏஐல இன்வெஸ்ட் பண்ணியிருக்க சாஃப்ட் பேங்கோட ஷேர் பிரைஸ் வந்து நியர்லி 10% இறங்கியிருக்கு. ஃபோர்ப்ஸோட லேட்டஸ்ட் ரிப்போர்ட்ல மாசியோஷி சன்னோட நெட்வொர்த் வந்து 9.11% இறங்கியிருக்கு. ஸோ இப்போ ப்ரெசென்ட்டாக அவரோட நெட்வொர்த் வந்து $49.3 பில்லியன் இருக்கு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா, ஃபேஸ்புக்கோட பேரண்ட் கம்பெனியான மெட்டா வந்து அவங்களோட டேட்டா சென்டர்ஸில் வந்து கூகுளோட ஏஐ சிப்ஸ் யூஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இதனால பார்த்தீங்கன்னா, என்விடியாவோட ஸ்டாக் ப்ரைஸ் வந்து நியர்லி 6.7% இறங்கியிருக்கு. கூகுள் கிளவுடோட டிபியூ, அதாவது டென்சர் ப்ராசஸிங் யூனிட் வந்து என்விடியாவோட சிப்ஸை விட சீப்பராகவும் செக்யூர்டாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா, பாரதி ஏர்டெலோட பேரண்ட் கம்பெனியான இந்தியன் கான்டினென்ட் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நியர்லி 34.3 மில்லியன் ஷேர்ஸை வந்து பிளாக் டீலில் செல் பண்ண போகிறாங்க. இதனால பார்த்தீங்கன்னா, அவங்களோட டோட்டல் ஸ்டேக் வந்து 0.6% டிக்ரீஸ் ஆகும். ஸோ அவங்க விற்க போகிற ஏர்டெல்லோட ஷேர் ப்ரைஸ் வந்து ₹2096.70 இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த பிளாக் டீல் வந்து நவம்பர் 26 அன்னைக்கு க்ளோஸ் ஆகிடும். நவம்பர் 27 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா, Goldman Sachs India Private Limited மட்டும் இந்த டீலில் பார்ட்டிசிபேட் பண்ணி இந்த மொத்த ஸ்டேக்கையும் வாங்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த டோட்டல் டீலோட வேல்யூ பார்த்தீங்கன்னா நியர்லி ₹7,191 crore. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா, டிசிஎஸ்க்கு வந்து யூஎஸ் கோர்ட் ஆஃப் அப்பீல்ஸ் வந்து $194 million fine போட்டிருக்காங்க. இது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, டிஎக்ஸி அப்படின்ற கம்பெனியோட ட்ரேட் சீக்ரெட்ஸ் யூஸ் பண்ணி டிரான்ஸ் அமெரிக்கா அப்படிங்கிற யூஎஸ் இன்சூரன்ஸ் கம்பெனியோட சேர்ந்து 2.6 billion worth of contract sign பண்ணி பிஏஎன்சிஎஸ் அப்படின்ற அவங்களோட own banking and financial platform வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க. இந்த கேஸில் பார்த்தீங்கன்னா, நியர்லி $56 மில்லியன் வந்து காம்பன்சேட்டரி டேமேஜஸும், $112 மில்லியன் வந்து எக்ஸம்ப்ளரி டேமேஜஸும், ப்ரீ ஜட்ஜ்மெண்ட் இன்ட்ரெஸ்ட்டில் வந்து $25 million. So டோட்டலாக பார்த்தீங்கன்னா $194 million வந்து யூஎஸ் கோர்ட் ஆஃப் அப்பீல்ஸ் வந்து டிசிஎஸ்க்கு ஃபைன் போட்டிருக்காங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். யாருக்கெல்லாம் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்குலாம் ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.